இன்றைக்கி நான் வீடியோ ரிகார்டிங்கில் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பேச மாட்டாங்க இன்றைக்கி, மௌன விரதம். அதனால
மோன் விரதம் எல்லாம் இல்லை, நான் பிஸியா இருக்கேன்.
ரொம்ப
சீக்கிரமா வேலையெல்லாம் செய்யணும், முடியணும்.
சீக்கிரமாக வேலையெல்லாம் சேர முடியணும் மாமா, அதனால். அப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே பாப்பா வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. நான் இங்கே ஆர்சிபி சென்னை மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டாச்சு. கிச்சனுக்குள்ளே பாருங்கள், ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா மூணு மூணு மூணாவது ஆள் போக முடியாது, இடம் இல்லை. சின்னதாக கிச் குட்டி கிச்சனு. அம்மா பாப்பா இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பையனுக்கு வந்து சுகர் செக் பண்ண போகிறோம். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கணும் சுகர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம எப்படி பார்க்குறோன்னு. எப்போவுமே எப்படி பார்க்க மாட்டோம். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்கேனர் இருக்குது. ஸ்கேனரில் அந்த மிஷின் ஆட்டம் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு செக் பண்ணி பார்ப்போம். அது வேலை செய்ய மாட்டேங்குது, அதனால இது செக் பண்ணுறோம். இது பேனா டைப் இருக்கும் ஊசி. அந்த ஃபேன் பேனா டைப் இருக்குது. நம்ம அப்படி லைட்டாக குத்தி பாருங்க, பேனா எப்படி குத்தி அப்புறம் அதை வச்சு பார்க்கணும். இந்த மிஷின் பார்க்குறது ஸ்டிப்பு போட்டு அப்படியே அந்த ப்ளட் அதில் வச்சோன்னா சுகர் அளவு வரும். இங்கே பாருங்கள், நூற்றி அறுபத்தி ரெண்டு.
நூற்றி அறுபத்தி ரெண்டு.
சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். நூற்றி அறுபத்தி ரெண்டு இருக்குது. ஆனால் இப்படி இருக்காது, இது டக்குன்னு லோவும் ஆகும், இல்லைன்னா ஹைவும் ஆகலாம். பையனுக்கு வந்து டைப் ஒன் சுகர் இருக்குது.
மிஷின் என்ன இது காமிக்கலையா?
நான் நினைக்கிறேன் கெட்டு போச்சு அது.
சின்ன பசங்களுக்கு வர சுகரு.
ஆ, கெடல. அந்த இது காமிக்குதா? பெருசு பெருசா அர்த்தம். தெரியல, ஸ்டார்ட் करते
என்ன பெருசா
कहाँ है மிஷின்?
சார்ஜிங்ல இருக்குமா? இது பெருசா பெருசா தெரியுது.
இந்தா.
ஆ?
கொடுத்துங்க.
இதுதான் சாப்பாடு செய்கிற போசி. இந்த இதில் தான் சாப்பாடு செய்வோம்.
ஆமா, எனக்கு
ரேஷன் அரிசி காலி ஆயிடுச்சு. ரேஷன் அரிசி இதெல்லாம் பார்த்தா சிங்க்கு நம்பிச்சு பாருங்கள்.
எனக்கு எல்லாம் அழியணும்.
ம்
எல்லாம் சுத்தம் பண்ணணும். அதனால நான் இன்னைக்கு பேசுறது இல்லை. எனக்கு எல்லாம் சுத்தம் பண்ணணும் வீடெல்லாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சுத்தம் பண்ணணும் வீடெல்லாமே. ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். Good night.